அரசியல்வாதிகள் கூற்றமிழைத்தால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் அதே போல சில அதிகாரிகளை அடக்கி வைத்து கொண்டு சில அரசியல்வாதிகள் தவறுகளை செய்துவிட்டு அதிகாரிகள் இன்று ஒருவராக அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பரிதாபகரமான நிலை இந்த நாட்டில் இருக்கிறது எனவே இந்த அரசாங்கம் அந்த விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம் அதே போல காணுகின்றவரெல்லாம் ஊழல் செய்தவர்கள் மோசம் செய்தவர்கள் அப்படி செய்தவர்கள் இப்படி செய்தவர்கள் என்று தொடர்ந்து பேசி அதாவது தங்களுடைய காலத்தை கழிக்காமல் தவறுகள் செய்திருந்தால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே சந்தேகம் கிடையாது இந்த பாராளுமன்றத்திலே ஒரு ஆறு ஏழு மாதங்களாக நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஈரானுடைய இந்த பாதிப்பு குறிப்பாக இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தினால் ஈரானின் மீது மிக மோசமான தாக்குதலை இஸ்ரேல் செய்த பிறகு இன்று உலக சந்தை எல்லா விதத்திலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக நம்மை போன்ற நாடுகள் மிகவும் ஒரு எதிர்காலம் எவ்வாறு போகுமோ என்ற ஒரு பரிதாபகரமான நிலையும் ஒரு ஆபத்தான நிலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது இந்த வேளையிலே உலக நாடுகளெல்லாம் இஸ்ரேலுடைய அடாவடித்தனத்தை கண்மூடித்தனமான தான் தாக்குதலை கண்டித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாடு இலங்கை அரசாங்கம் குறிப்பாக வெளிநாட்டமைச்சு மிக சிறுபிள்ளைத்தனமான அதாவது ஒரு அறிக்கையை விட்டு ஏதோ இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே உள்ள ஒரு பிரச்சினையை போல இரண்டு நாடுகளையும் இந்த பிரச்சனையை நாங்கள் அவதானம் செலுத்துகிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார் இந்த நாட்டிலே எனக்கு ஞாபகம் இருக்கிறது பலஸ்தீன் சம்பந்தமான ஒரு விடயத்திலே மங்கள சமரசீர் சமரவீர் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது அவர் பலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்துவிட்டார் என்பதற்காக அன்றிருந்த ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ அவர்கள் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கிறார் எனவே வெளிநாட்டு அமைச்சு என்பது தன்றொழுத்தனமாக தனியாக செயல்படுகின்ற ஒன்று அல்ல அவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார்கள் என்றால் அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது இந்த நாட்டிலே யுத்தம் முடிந்த பிறகு எண்ணெய் இல்லாமல் எண்ணெய் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஈரான் அரசாங்கம் இருநூத்தி ஐம்பது மில்லியன் கடனாக ஒரு அக்ரிமெண்ட் இல்லாமல் கடனாக இந்த நாட்டுக்கு வழங்கிய வரலாறு இருக்கிறது அதை இந்த நாடு நமது நாடு அந்த கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக போயிருக்கிறது இன்னும் கொடுத்து முடியவில்லை ஒவ்வொரு மாதமும் அஞ்சு மில்லியன் டாலர் கட்ட தற்பொழுது அவ்வாறு உதவி செய்த ஒரு நாடு அநியாயமாக கொடுமைக்கார இந்த இஸ்ரேலர்களால் தனக்கு ஏற்பட்ட அந்த அடிக்கு பிறகுதான் அவர்கள் பதில் தாக்குதலை தங்களுடைய பாதுகாப்புக்காக செய்தார்கள் எனவே இந்த இஸ்ரேலுடைய இந்த மோசமான தாண்டோடித்தனமான வேலை திட்டத்தை எதிர்க்கின்ற சக்தி இந்த அரசுக்கு இல்லை என்றால் அது தவறு என்று சொல்லுகின்ற அந்த நிலை இந்த அரசுக்கு வரவில்லை என்றால் யாருக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற பொழுது எவ்வளவு வேகமாக பேசியவர்கள் இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்தவர்கள் இன்று நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரோடு இருந்து கொண்டு இன்று இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்ற இஸ்லாமியுடைய இந்த ஈழ செயலை பிழை என்று சுட்டிக்காட்டுகின்ற அளவுக்கு தவறு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த வெளிநாட்டு அமைச்சுக்கோ இந்த அரசுக்கோ முடியவில்லை என்றால் அது நியாயமா என்று நான் கேட்கிறேன் எனக்கு பேசினார் இந்த ஊரிலே சபை தவறு நடந்ததாக அந்த சபையிலே தவறு நடந்திருந்தால் அந்த மக்கள் அந்த ஊரை சேர்ந்த முன்னாள் தவிசாளரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்க மாட்டார்கள் ஆதம்பாபா அவர்களால் பாராளுமன்றத்துக்கு மக்கள் தோற்கடித்தார்கள் தேசியப்பட்டியல் ஊடாகத்தான் இங்கு வந்திருக்கிறார் எனவே ஒருவரின் மீது குற்றச்சாட்டுக்களை வைப்பதற்கு முன்னர் தவறுகளை சரியாக போய் சொல்லுங்கள் சொல்ல வேண்டிய இடத்திலே சொல்லுங்கள் அதை விட்டுவிட்டு இங்கே வந்து இந்த காலத்தை ஈரானிலே மக்கள் செத்துக்கொண்டு அழிந்து கொண்டிருக்கின்ற பொழுதோ இஸ்ரேல் இந்த அநாகிரகத்தைச் செய்து கொண்டிருக்கின்ற பொழுதோ இங்கு ஏதோ ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுதோ இங்கே நீங்கள் ஒருவரை ஒருவரின் மீது அதாவது குறிவைத்து ஒருவரை மானவங்கப்படுத்துவதற்கு இந்த சபையைத் தொடர்ந்து பயன்படுத்தியுங்கள்லாக இருந்தால் இதை உறுப்பினர்கள் கூறுவது போன்று உண்மையில் நான் அம்பாறை மாவட்ட மக்களினால் இருபத்தி நாலாயிரம் வாக்குகளினால் பெற்றும் நான் தோற்கடிக்கப்பட்டேன் என்று கூறிய தேசிய பட்டியல் தேசிய பட்டியல் வழங்கப்பட்டது முஸ்லிம் மக்களுக்கு ඒ මක්ල ආදර චයන ල රක මතම ේ නිහල දේශය පටලේ ගරම පදලොර හවේ නකුරුවද ක ඉගර. අ බෑරු මන්තේතුමාමන්තේතුමාගේ නමක කියලා ම ේෂ නැක ර නි ස් ෝ තර.